அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் நான் இதை அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலேக மக்களை கொச்சப்படுத்துகின்ற பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்ததின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார் இவர் என்ன பெரிய கூத்தாட் வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவருடைய பெயராக இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வளமையாகவே நான் இந்த பாராளுமன்றத்திலே எழும்பி கதைக்கும் போது மிகவும் கோபமாக கதைக்கிறேனா நான் இன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார் அவைத்தை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன் அமைச்சர் பாதைகளை புனரமைக்கப் போகிறார்கா அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது ஆனால் நான் விடயத்துக்கு வருகிற நேர என்னென்றால் வடக்கு மாகாணத்திலே இவர் சொன்னார் இந்த தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம் அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்றன அமைச்சர் பாய்க்கம்

ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான் உங்களுக்கு வேண்டும் என்றால் இது அரசியலாக இருக்கலாம் ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் பண்ண டைம் வேஸ்ட் ஆக வேணாம் சொல்லும்போது கௌரவ அமைச்சர் ஆனால் ஜாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன் தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்ன அவர்கள் திட்ட தெளிவாக தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்கள் இருந்தால்

அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலேக மக்களை கொச்சப்படுத்துகின்ற பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்ததின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார் இவர் என்ன பெரிய கூத்தாடி கூத்தாடி மாத்திரமல்ல இவன் பெரிய ஒரு கூத்தாடி அது மாத்திரமல்ல இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள் காசு வாங்கி வசூல் மன்னன் வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளி நாட்டு காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அரிஜுனா என்பதுதான் செயல்பாடுகள் விவாதத்தை காட்டி රර්ජුන මන්තතුම හොඳයි ඔබතුමාට සපර කීපත් දෙන්නම් හොඳයි දම මිනිස් දම තකොට මට සල් ුන්න කෝඩින මන්ත මග කියන්න මගේ ෙක් ල් මි කරන්න ම ොප ක ර ක් ර ො පි ෙක් ස් ො ිස්තු.